ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா கடலைப்பருப்பு சட்னி தான் பண்ண போகிறோம். இந்த கடலைப்பருப்பு சட்னியை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. சட்னி பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுடலாம். இப்போ இது கூட காரத்துக்கு ஒரு அஞ்சு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். வரமிளகாய் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுடலாம். இப்போ பருப்பு நல்லா வறுபட்டதும் இப்போ இது கூட மூணு பெரிய வெங்காயத்தை நீள்வாக்கில் கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு தேங்காவை கட் பண்ணி சேர்த்துடலாம். எல்லாம் சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு ஆற வச்சிடலாம். ஆற வச்சதை மிக்சி ஜாரில் மாற்றி வச்சிருக்கிறேன். இப்போ இது கூட சட்னிக்கு தேவையான உப்பு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சட்னி அரைச்சி எடுத்துடலாம். இப்போ சட்னியை அரைச்சி எடுத்து வந்தாச்சு. இப்போ அரைச்ச சட்னியை ஒரு பவுலில் மாற்றி வச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு அடுப்பில் கடாயை வச்சு ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டு கடுகு, வரமிளகா, கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளித்து சட்னியில் ஊற்றிடலாம். ரொம்ப டேஸ்டியான கடலைப்பருப்பு சட்னி ரெடி ஆயிடுச்சு. சட்னியை இட்லி, தோசை எல்லாத்தோடையும் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.